அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வகுப்புல ஆகு பெயர்கள் பார்க்கலாம். ஆகு பெயர் என்றால் என்ன? ஒரு பெயர் சொல்லுக்கு ஆகி வரும் வேறு ஒரு சொல் ஆகு பெயர் ஆகும். அதனோடு தொடர்புடைய வேறு ஒரு சொல். எடுத்துக்காட்டு பாருங்க. திருவிழாவிற்கு ஊரே கூடியது. இங்க ஊர் கூடுமா? ஊர் கூடாது. ஊரில் உள்ள மக்கள். அப்போ ஊர் என்பது இங்கு மக்களை குறிக்கும். இங்க ஊருக்கு ஆகு பெயரா மக்கள் வந்திருக்குது. அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க. தலையில் டிசம்பர் சூடினாள். டிசம்பர் என்பது ஒரு மாதம். அப்போ மாதம் எப்படி சூட முடியும்? அப்ப டிசம்பர் என்பது ஒரு மலரை குறிக்கும். அப்ப டிசம்பர் மாத மலருக்கு ஆகி வருவது. எனவே ஒரு பெயர் சொல்லுக்கு அதனோடு தொடர்புடைய வேறு ஒரு சொல் ஆகி வருவது ஆகு பெயர் எனப்படும். எது ஆகு பெயர் ஆகாது? நேரடியாக அல்லது வெளிப்படையாக பெயர் சொல் வந்து பொருள் தருவது ஆகு பெயர் ஆகாது. எடுத்துக்காட்டு பாருங்க. கட்டுரை போட்டியில் அரசு பள்ளி மாணவி அமுதா வெற்றி பெற்றாள். இதுல நேரடியான பெயர் இருக்கு, வெளிப்படையா தெரியுது அரசு பள்ளி மாணவி அமுதா என்பது. அப்ப இது ஆகு பெயர் ஆகாது. இந்த எடுத்துக்காட்டு பாருங்க. கட்டுரை போட்டியில் அரசு பள்ளி வென்றது. இந்த இடத்துல அரசு பள்ளி என்பது அந்த பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு ஆகி வந்தது. இது ஆகு பெயர் ஆகும். இப்போ வித்தியாசம் உங்களுக்கு தெரியுதா? முதல் ஆறு ஆகு பெயர்கள் எவைகள்னு தெரிஞ்சுக்கலாம். பொருள் ஆகு பெயர், இடவாகு பெயர், காலவாகு பெயர், சினை ஆகு பெயர், பண்பாகு பெயர், தொழில் ஆகு பெயர் என்பவை. முதல் ஆகு பெயர் அல்லது பொருள் ஆகு பெயர் என்றால் என்ன? விளக்கமா பார்க்கலாம். முதற் பொருள் உறுப்புக்கு ஆகி வருவது முதல் ஆகு பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு பாருங்க. வாழை உண்டான். இதில் வாழை என்பது தண்டை குறிக்கும், இலையை குறிக்கும், பூவை குறிக்கும், காயை குறிக்கும், கனியை குறிக்கும். இந்த அனைத்தும் சேர்ந்த ஒன்றை நாம வாழைன்னு சொல்லுவோம். இதில் உறுப்புகளில் ஒன்றை உண்டான் என்று குறிப்பிடாமல் முதற் பொருள் முழுமையானது சொல்றதுனால இதை நாம முதல் ஆகு பெயர் அப்படின்னு சொல்றோம். சரியா? பேச்சு வழக்குல உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. உடம்பு அப்படிங்கிறது என்ன? பல உறுப்புகளால் ஆனது. கண், காது, மூக்கு, வாய், வகிறு, இப்படி எல்லாமே நம்மளுடைய முழு உறுப்புகளால் ஆனது உடல். அப்போ உடல் சரியில்லை அப்படிங்கும்போது ஏதாவது ஒரு உறுப்பை சொல்லாம முழு பொருளையும் சொல்றதைத்தான் நாம இந்த இடத்துல முதல் ஆகு பெயர் அப்படின்னு சொல்றோம். சரியா?
அடுத்தது இடவாகு பெயர் என்றால் என்னன்னு பார்க்கலாம். ஓர் இடத்தின் பெயர் அந்த மக்களுக்கு ஆகி வருவது இடவாகு பெயர். எடுத்துக்காட்டு பாருங்க, அதிசயத்தை காண ஊரே திரண்டது. இந்த இடத்துல ஊர் என்பது ஒரு இடம். இது யாருக்கு ஆகி வருதுன்னா மக்களுக்கு ஆகி வருது. அப்போ ஒரு இடத்தின் பெயர் மக்களுக்கு ஆகி வருவது இடவாகு பெயர் எனப்படும். சரியா? அடுத்தது காலவாகு பெயர். ஒரு காலத்தின் பெயர் வேறு ஒரு பொருத்தமான சொல்லுக்கு ஆகி வருவது காலவாகு பெயர். எடுத்துக்காட்டு பாருங்க, தலையில் டிசம்பர் சூடினாள். அப்போ டிசம்பர் என்பது மாதம். இது எதற்கு ஆகி வருதுன்னா மலருக்கு ஆகி வருகின்றது. நாம பேச்சு வழக்குல சொல்லுவோம், மே மாசம் விட்டா கவலைப்படாத அக்டோபர்ல பாத்துக்கலாம்னு சொல்லுவாங்க. மே மாதம் என்பது பொது தேர்வு, அக்டோபர் என்பது என்னது? மறு தேர்வு. அப்போ மாதங்களை தேர்வுக்கு ஆக்கிக் கொள்றோம் இல்லையா? நினைவு வச்சுக்கோங்க. அப்போ ஒரு காலத்தின் பெயர் பெயர் சொல்லுக்கு ஆகி வருவது காலவாகு பெயர். அடுத்ததா சினையாகு பெயர். சினை என்றால் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. சினை என்றால் உறுப்பு. எடுத்துக்காட்டு பாருங்க, வெற்றிலை நட்டான். வெற்றிலை என்பது உறுப்பாகிய இலையை குறிக்கல, அது முதற் பொருளுக்கு ஆகி வந்தது. அப்ப வெற்றிலை என்பது ஒரு முழு செடியையும் குறிக்க, ஒரு கொடியையும் குறிக்கக்கூடியது. இந்த இடத்துல அது இலையை மட்டும் குறிப்பிடாம முதல் பொருளுக்கு ஆகி வருது. வெற்றிலை என்பது சினை, ஒரு இலையை குறிக்கக்கூடியது. ஆனா இது எதற்கு ஆகி வருதுன்னா வெற்றிலை கொடிக்கு ஆகி வருது. இதனால் இத சினையாகு பெயர்னு சொல்றோம். இன்னொரு எடுத்துக்காட்டு பாருங்க, பரிசு தலைக்கு ஒன்று கிடைத்தது. அப்ப தலை அப்படிங்கிறது ஒரு உறுப்பு இல்லையா? இதில் தலை என்பது உடல் உறுப்பு. ஆனா இந்த தலை யாரை குறிக்குதுன்னா மாணவர்களை குறித்தது. கவனிச்சுக்கோங்க, முதல் ஆகு பெயருக்கும் சினை ஆகு பெயருக்கும் உள்ள வேறுபாடு தெரிஞ்சுக்கோங்க. இது ஒரு சிறிய குழப்பமா இருக்கும், ஒன்றுமே கிடையாது. முதல் ஆகு பெயர்னா என்ன? முழுமையான ஒன்றை சொல்லும்போது அது உறுப்பை குறிக்கும். நல்லா கவனிச்சுக்கோங்க, முழுமையானதை சொல்லும்போது அது உறுப்பை குறிக்கும். இந்த இடத்துல சினையாகு பெயர் உறுப்பு பெயரை சொல்லும்போது முழுமையை குறிக்கும். இவ்வளவுதான், வேற எந்த குழப்பமும் இல்லை. முழுமையை சொல்லும்போது உறுப்பை குறித்தால் முதல் ஆகு பெயர், உறுப்பை சொல்லும்போது முழுமையை குறித்தால் சினையாகு பெயர். எடுத்துக்காட்டு பாருங்க, சேனை கூட்டு உண்டேன். இந்த கூட்டு என்பது இங்கு கிழங்கை குறிக்கும். புளி முளைத்தது. இந்த இடத்துல புளி என்பது ஒரு மரம், சரியா? இங்க புளி மரம் என்பது புளிய இலையை குறித்தது. இந்த சினை பெயர் மரத்திற்கு ஆகி வந்தது. ரோஜா மலர்ந்தது. ரோஜா என்பது ஒரு முழுமையான செடி. இந்த இடத்துல ரோஜா மலர் அல்லது இந்த பூவை குறிப்பதால் இது சினையாகு பெயர். அடுத்ததா பண்பாகு பெயர் அல்லது குணவாகு பெயர் இரண்டும் ஒன்றுதான். இது என்னன்னு பார்க்கலாம். ஒரு பண்பின் பெயர் வேறு ஒன்றுக்கு, அதனோடு தொடர்புடைய வேறு ஒன்றுக்கு ஆகி வருவது தான் பண்பாகு பெயர். எடுத்துக்காட்டு பாருங்க, வீட்டிற்கு வெள்ளை அடித்தான். இந்த வெள்ளை என்பது ஒரு நிறப்பண்பு இல்லையா? வெள்ளை நிறம். இந்த வெள்ளை நிறம் அப்படிங்கிறது இது எதற்கு ஆகி வருதுன்னா சுண்ணாம்புக்கு ஆகி வருது. அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க, கருப்பு அணிந்து வந்தாள். இந்த இடத்துல கருப்பு என்பது ஒரு நிறம், அது எதற்கு ஆகி வருதுன்னா புடவைக்கு ஆகி வருது. அப்போ ஒரு நிறம், சுவை, இந்த பண்புகள் வேறு ஒன்றுக்கு ஆகி வந்தா அதை நாம பண்பாகு பெயர் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது தொழிலாகு பெயர். தொழிலின் பெயர் அதனோடு தொடர்புடைய வேறு ஒன்றுக்கு ஆகி வருவது தொழிலாகு பெயர். எடுத்துக்காட்டு பாருங்க, வறுவல் உண்டான். இங்க வறுவல் என்பது தொழிலாகு பெயர். அப்ப வறுவல் உண்டான் என்பது கிழங்கு வறுவல் உண்டான் சொல்லலாம் இல்லையா? கிழங்கு வறுவல் உண்டான். அப்போ இந்த வறுவல் கிழங்குக்கு ஆகி வருது. முதல் ஆகு பெயர்கள் ஆறும் தெளிவா பார்த்துட்டோம். அடுத்ததா அளவை ஆகு பெயர்கள் பார்க்கலாம். அளவை என்றால் என்ன? அளக்கக்கூடியவை இல்லையா? அளவை பெயர்கள் அதனோடு தொடர்புடைய வேறு ஒன்றுக்கு ஆகி வருவதைத்தான் நாம அளவை ஆகு பெயர்கள்னு சொல்றோம். இது நான்கு வகைப்படும். எண்ணல் அளவை ஆகு பெயர், எடுத்தல் அளவை ஆகு பெயர், முகத்தல் அளவை ஆகு பெயர், நீட்டல் அளவை ஆகு பெயர். சரியா? எண்ணல் அளவை ஆகு பெயர் என்றால் என்ன? எண்ணல் என்றால் எண்ணிக்கை, அதாவது ஒன்று, இரண்டு, மூன்று என்ற எண்ணிக்கையில் சொல்றத நாம எண்ணல் அளவை ஆகு பெயர்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு பாருங்க, வீட்டிற்கு ஒன்று நடு. அந் இந்த இடத்துல ஒன்று என்பது எண்ணிக்கை அல்ல, இந்த இடத்துல இது மரத்திற்கு ஆகி வருது. சரியா? இந்த எடுத்துக்காட்டு பாருங்க, நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி. நாலு என்பது எண்ணிக்கை அல்ல, நாலு என்பது நாலடியாரை குறிக்கும். இரண்டு என்பது எண்ணிக்கை அல்ல, இரண்டு என்பது திருக்குறளை குறிக்கும். இப்படி எண்ணிக்கையில் வரக்கூடியவை வேறு ஒன்றுக்கு ஆகி வருவது எண்ணல் அளவை ஆகு பெயர் ஆகும். அடுத்தது எடுத்தல் அளவை ஆகு பெயர். எடுத்தல் என்பது நிறுத்தல் அளவையை குறிக்கும். எடுத்தல் என்றால் என்ன? கையால் ஒரு பொருளை அள்ளி எடுக்கக்கூடிய முறை. சரியா? கிலோ கணக்குன்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு எதெல்லாம் சொல்லலாம்னா அரிசி, சர்க்கரை, சுண்டல், வேர்க்கடலை, மாவு போன்றவைகளெல்லாம். எடுத்துக்காட்டு பாருங்க, கடைக்காரரே, எனக்கு இரண்டு கிலோ தாருங்கள். இரண்டு கிலோனா என்ன? அந்த கிலோ கற்கள் கிடையாது. இரண்டு கிலோ என்பது அந்த இடத்தில் உள்ள உணவை குறிக்கும். அது அரிசியாக இருக்கலாம், அல்லது சர்க்கரையாக இருக்கலாம், அல்லது சுண்டலாக இருக்கலாம். அப்போ ஒரு கிலோ என்பது உணவுப் பொருளுக்கு ஆகி வருது. அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க, ஐந்து கிலோவையும் சுத்தம் செய்து தாருங்கள். இப்போ ஐந்து கிலோ என்பது என்ன? அது ஒரு காய்கறியாக இருக்கலாம் அல்லது மீனை குறிக்கும். இந்த இடத்துல நான் மீனை குறிப்பிட்டிருக்கிறேன். எனக்கு ஐந்து கிலோவையும் சுத்தம் பண்ணிருங்க அப்படி என்பது கிலோ என்பது இந்த இடத்தில் மீனை குறிக்க ஆகி வந்தது. அடுத்தது முகத்தல் அளவை ஆகு பெயர். முகத்தல் என்றால் என்னன்னா திரவ பொருட்களை அளக்கும் முறை, லிட்டர் கணக்குன்னு சொல்லுவோம் இல்லையா? எண்ணெய், பால், தயிர் போன்றவைகளெல்லாம் லிட்டர் கணக்கில் வாங்குவோம். எடுத்துக்காட்டு பாருங்க, எனக்கு இரண்டு லிட்டர் போதும். இந்த இடத்துல இரண்டு லிட்டர் என்பது எண்ணெய்க்கு ஆகி வந்தது, அல்லது பாலுக்கு சொல்லலாம், தயிருக்கு சொல்லலாம். சரியா? அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க, தினமும் ஒரு லிட்டராவது குடிக்க வேண்டும். இந்த இடத்துல ஒரு லிட்டரை எப்படி குடிக்கிறது? அப்ப லிட்டர் என்பது இந்த இடத்துல தண்ணீருக்கு ஆகி வந்தது. அடுத்தது நீட்டல் அளவை ஆகு பெயர். நீட்டல் என்றால் நீட்டி அளக்கும் முறை, அதாவது மீட்டர் கணக்கில் எடுக்கிறது. துணி, கயிறு, பூச்சரம் இவைகளையெல்லாம் நாம் நீட்டி அளந்து, முழம் போட்டு அளந்து வாங்குவோம் இல்லையா? இவைகளைத்தான் நீட்டல் அளவை ஆகு பெயர்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு பாருங்க, ரவிக்கை தைக்க ஒரு மீட்டர் போதும், சட்டை தைக்க ஒரு மீட்டர் போதும். எந்த எடுத்துக்காட்டு வேணா சொல்லலாம். இங்க மீட்டர் என்பது எதை குறிக்குது அப்படின்னா துணியை குறிக்குது. சடை பின்னி ஒரு முழம் வைத்தால், ஒரு முழம் என்பது இங்க எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பூச்சரத்தை குறித்தது. அப்போ மீட்டர் அளவுகளில் அளக்கக்கூடியதை நாம நீட்டல் அளவை ஆகு பெயர்கள்னு சொல்றோம். இந்த காணொளியில ஆகு பெயர்கள் முதல் ஆறு ஆகு பெயர்களையும் அளவை ஆகு பெயர்களையும் தெளிவாக தெரிஞ்சுக்கிருப்பீங்க. அடுத்த காணொளியில மீதமுள்ள ஆகு பெயர்களை மிக விளக்கமாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நன்றி.